வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட்லாம் வந்து இவங்களோட கேம் ஆடுவாங்கன்னு பார்த்தா இன்னொருத்தவங்களோட கிராஃபை வந்து உயர்த்துறதுக்காக வந்த மாதிரியே இருக்குது. ஒன்றுமே இல்லைங்க. காலையில் ஃபஸ்ட்டு ப்ரோமோ செகண்ட் ப்ரோமோ பற்றி பார்த்தோம். அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ப்ரோமோலுமே ரெண்டாவது ப்ரோமோவில் பார்வதியும் தர்பீஸு கம்ருதீன் இவங்களை போட்டு பொழந்திருப்பாங்க நம்மளோட பிரஜின் மற்றும் சாண்ட்ரா. அதுக்கப்புறமா இப்போ ரெண்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு, ப்ரோமோ 3 மற்றும் ப்ரோமோ 4. ப்ரோமோ 3ல் வந்து நம்மளோட அமித் அவர்கள் வந்திருக்காரு. ப்ரோமோ 4ல் வந்து திவ்யா கணேஷ் வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க, வீட்டில் வந்து என்ன குழப்பத்தை உண்டு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குழப்பம்லாம் ஒன்றும் உண்டாக்கலை. இவங்க ரெண்டு பேருமே அதிகமாக பேசப்பட்டது யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்மளோட தர்பீஸ் மற்றும் விஜய் பார்வதி. ஸோ இவங்களுக்கு ஆல்ரெடி உள்ள என்ன நினச்சிட்டு இருக்காங்க, நம்ம தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்மளால தான் ஷோ ரன் ஆகுதுங்கிற ஒரு இதில் இருக்காங்க. இப்போ வர்றவங்க ஃபுல்லாக இவங்களை அட்டாக் பண்ணும்போது இவங்களுக்கு என்ன தோணுன்னா நம்மளால தான் வெளியில் வந்து நெகட்டிவ் பாசிட்டிவ் ஓடுது போல இருக்குது அப்படிங்கிற நினப்பு இல்லாமல் அவங்களுக்கான கிராஃப் அப்படிங்கிறது மக்கள் இடத்துல ஒரு லைட்டாக வந்து உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி சொல்கிறதுனா வச்சுங்களேன், ஒரு அனுதாபத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி தான் அமித்தும் சரி திவ்யா கணேஷும் பண்ணிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சது. இப்போ அமித் என்ன பண்ணியிருக்காரு, என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போமா. ஃபர்ஸ்ட் வந்து அமித் வந்த உடனே அன்பு கேங்கோட தலைவியை போட்டு பொழகுறாரு. யாரு? நம்ம கனியக்காவங்க. கனியக்கா வந்து என்ன கேட்குறாருன்னா, உங்களை பார்த்தாலே ஒரு அரசியல்வாதி மாதிரி இருக்கு. அரசியல்வாதி எப்படி இருப்பாங்க? அரசியல்வாதி எல்லா அரசியல்வாதியும் அப்படி இல்லை, சில நல்ல அரசியல்வாதியும் இருக்கிறாங்க. இருந்தாலும் அரசியல்வாதினால இருக்கிற எல்லாரோடைய ஓட்டை வாங்கிட்டு அவர் மட்டும் வெல்த்தியாக நல்லா இருப்பார். அவங்க இருக்க இருக்க ஃபாலோவர்ஸ் வந்து அப்படியே தான் இருப்பாங்க. ஓட்டு போட்டவன் அப்படியே தான் இருப்பான், ஓட்டு வாங்கினவன் உயர்ந்து முன்னேறிக்கிட்டே போவான். இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது? கனியக்கா அவர்களே, நீங்கள் தலைவியாக இருந்துக்கிட்டு உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு அந்த கூட்டத்தை வச்சு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்குறதா இருக்கட்டும், மற்ற எல்லா பெனிஃபிட்டையும் நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு சுற்றி இருக்க எல்லாருக்குமே ஒன்றுமே இல்லை. இந்த போடா 50 50 வடிவேல் சொல்லுவாள்ல, 50 50 50 சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து உங்களுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. இவங்க மற்றவங்களை யூஸ் பண்ணி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்குறதா இருக்கட்டும், கேப்டன்சி பதவியில் வாங்குறதா இருக்கட்டும், நிறைய நிறைய விஷயங்கள் வந்து சுற்றி இருக்கவங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதை தான் அமித் வந்து ரொம்ப அழகாக வந்து சொன்னார். ஆக்சுவலாக வந்து அமித் பேசும்போது எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா வச்சுங்களேன், VijaySethupathi வீக்கெண்டில் வந்து ஹோஸ்ட் பண்ணுவார்ல, ஹோஸ்ட் பண்ணும்போது அவர் சில பேசுகிற விஷயங்கள் வந்து அவங்களுக்கு புரியலன்னு சொல்லிட்டு திட்டுவார். உண்மை என்னன்னா அவர் பேசுறது சில நேரம் வந்து ஆடியன்ஸுக்கே புரியாது. ஏன்னா அவர் சொல்ல வர கருத்துக்களை தெளிவாக வைக்க மாட்டார். அவர் அடிக்கடி கம்யூனிட்டி சொல்லுவார், அவர் பேசுவார், அவர் எல்லாம் ஃப்ளோலாம் பேசுவார் VijaySethupathi. பட் ஆனால் ஒரு கருத்தை முன்வைக்கிற போது, ஒரு விஷயத்தை சொல்ல வரும்போது அங்கே இருக்கிறவங்க புரிஞ்சுக்கலன்னு திட்டுவார். சில நேரம் ஆடியன்ஸுக்கே அந்த விஷயம் புரியாது. அப்படிப்பட்ட ஹோஸ்ட்டுக்கு நடுவில் இந்த மாதிரி அமித் மாதிரி ஆளுங்கள்லாம் போட்டால் சூப்பராக ஹோஸ்ட் பண்ணுவார் போல இருங்க. சூப்பராக ஒவ்வொருத்தங்களை பற்றி அவங்களுக்கு புரிந்த மொழியில் எப்படி, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு இது எப்படி புரியணுமோ, அது உங்களுக்கு எப்படி உரைக்குமோ அந்த மாதிரி தலைவன் சொல்கிறாப்புல. ஃபஸ்ட்டு கனியை போட்டு பொழந்துட்டாரா, அதுக்கப்புறமா வந்து வினோத் தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை அவர் சொன்னார். தகுதி இல்லைன்னு சொல்லி சொன்னவர்கிட்ட நீங்கள் என்ன பண்ணணும், நேருக்கு நேராக மோதிரமா இல்லையா, அதை விட்டுட்டு அந்த ஆள் பர்ஃபார்ம் பண்ணும்போது பின்னாடி நின்றுக்கிட்டு பாட்டு பாடுறது, கலாய்க்கிறதெல்லாம், மோக் பண்ணுறதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற மாதிரி வந்து அமித் கேட்குறாரு.
இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நேருக்கு நேராக நின்று பேசினா அந்த ஆள் பேச மாட்டான். அது அமித்துக்கு சொல்லி புரிய வைங்க. ஏன்னா தர்பீஸுக்கு நேராக இருந்து பேசுறது வந்து பேச மாட்டாப்புல, ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருப்பார். அடுத்தவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்க மாட்டார். அவர் என்ன சொல்ல வராரோ அவரோட கருத்து என்னவோ அதை மட்டும் பதிவு பண்ணிட்டு மற்றவங்க எல்லாரும் என்ன கார்னர் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து உருட்டுட்டு போவார். நம்ம அதுக்காக தான் சொல்கிறோம், தர்பீஸுக்கு ஏற்றால் கானா வினோத் தான். இப்போ நான் இதனால தான் வந்து தர்பீஸுக்கு ஆப்போசிட்டாக பேசுறது. தர்பீஸுக்கு ஏற்றால் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கானா வினோத் தான். அதை தான் அவர் அப்படி ஹேண்டில் பண்ணுறாரே தவிர அந்த இடத்துல கானா வினோத் இருந்தாலும் அந்த கேரக்டர் வந்து மாற்றிக்கிறதான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒதுக்கிட்டு போயிடலாம். அந்த தர்பீஸ் பேசும்போது அந்த விஷயத்தை ஒதுக்கிட்டு போகலாம். இதை வந்து அமித் வந்து சொல்கிறாரு, நீங்கள் ஏன் வந்து நேருக்கு நேர் மோதாமல் பின்னாடி இருந்து கைத்தட்டி பாட்டு பாடி கலாய்க்கிறீங்களே எதுக்கு அப்படிங்கிற மாதிரி வினோத்தை ஒரு போடு போடுறாருங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து இவர் வந்து பார்வதி ஒன்றும் அட்டாக் பண்ணல அப்படிங்கிறத வச்சு பார்த்தா பார்வதி கூட இணக்கமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவர் அட்டாக் பண்ணது ப்ரோமோவில் காட்டினபடி மூணே பேர் தான். ஒன்று கனியக்கா, ரெண்டாவது வினோத்து, மூணாவது நம்ம தர்பீஸு. தர்பீஸுக்கு நேரம் சரியில்லை நண்பர்களே, வரம் போகிறலாம் போட்டு அடிக்கிறான் தர்பீஸை. காலையில் நேத்திக்கு போட்டு VijaySethupathi பொல பொலன்னு பொழந்தாரு. வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் போட்டு பொழக்கிறாங்க. ஆனால் இது என்ன பிரச்சனைனா, இவனுங்கெல்லாம் பேசுறது எங்கள் தர்பீஸுக்கு புரிய நினச்சிட்டு இருக்கானுங்க. என் தலைவனுக்கு ஒன்றுமே புரியாது, நீ பாட்டு கத்து, நீ என்ன வேணா சொல்லு, இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போயிட்டே இருப்பான். நாளைக்கு திரும்ப அதே மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பான். நீ மாட்ட போற. அமித்து, பிரஜினு, சாண்ட்ரா, திவ்யா கணேஷ், நீங்கள் எல்லாம் மாட்ட போறீங்க. தர்பீஸ் கிட்ட மாட்டி சின்ன பின்னமாக போறீங்க. ஆக்சுவலாக வந்து அவர் என்ன அட்வைஸ் பண்ணுறாருங்கிறத நான் சொல்லிடுறேன். பிக்பாஸ் வீட்டுக்கு எல்லாரும் வர்றது வந்து ஒரு அடையாளத்தை கிரியேட் பண்ண, பட் ஆனால் அடுத்தவங்களோட அடையாளத்தை கொச்சப்படுத்துகிற கேவலமான விஷயத்தை பண்ணாதீங்க தர்பீஸு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அட்வைஸை பண்ணுறாரு. இதெல்லாம் எந்த விதத்தில் சூப்பரான ஒரு அட்வைஸுங்க. VijaySethupathi இதை தான் சுற்றி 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 சொல்லிட்டு இருக்காரு. அன்னைக்கு கானா வினோத்தை வந்து இவர் வந்து உன் மூஞ்சி கேவலமாக இருக்கு, உன் மூஞ்சி வடை சட்டியில் ஏதோ என்னென்னமோ கேவலமாக கொச்சப்படுத்தி பேசியிருப்பாங்களா தர்பீஸு. அந்த விஷயம் அப்போ கானா வினோத் கேட்டிருப்பாரு, என்னை இவர் பேசும்போது யாரும் கேட்கலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அன்னைக்கு இதே VijaySethupathi இந்த விஷயத்த சொல்லியிருக்கலாம். அதாவது வந்து அடுத்தவங்களோட முகத்தையோ அவங்களோட இதையோ நீ வந்து கொச்சைப்படுத்துறதுக்கு முன்னாடி உன் மூஞ்ச பாருடா, எப்படி உன் மூஞ்ச பாருடா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அட்லீஸ்ட் வந்து அமித் ரொம்ப டீசெண்டாக உங்களோட முகத்தை வந்து நீங்கள் வந்து காட்டணும், உங்களோட அடையாளத்தை வந்து நீங்கள் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வரீங்க. பட் ஆனால் அடுத்தவங்களோட அடையாளத்தை நீங்கள் கொச்சப்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அட்வைஸை நம்ம தர்பீஸுக்கு போட்டு விடுறாரு. இதுக்கப்புறமா வந்து இன்னொருத்தவங்க வியானா கிரிஞ்சக்கா என்ன சொல்கிறாருன்னா, அதாவது வந்து முறைச்சாலே போய் கேமரா முன்னாடி நின்றுட்டு அழக்கூடாது அப்படின்னு சொல்ல உடனே இப்போ இவங்கெல்லாம் சொல்லும்பொழுது கருத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ப்ரோமோவில் காட்டினபடி எல்லாரும் கேட்டுக்கிட்டாங்க. உடனே மேடம் கொஞ்சம் ஹைட்ரேட் ஏறி இருக்கு நண்பர்களே, ஒன்றுமே கிடையாது. நான் ஏன் திரும்ப கிரிஞ்சக்காவை அடிக்கிறேன்னா, சீரியஸாக சொல்கிறேன், அவங்க ரெண்டு இடத்துல தான் பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காங்க. ஒன்று அன்னைக்கு அந்த பிக்பாஸ் இதில், இன்னொன்று வீக்கெண்டில் ஒரு டைம் சொல்லியிருப்பாங்க. இது ஒரு 2-3 இடத்துல தான் அவங்க பாயிண்ட், இந்த 2-3 பாயிண்ட்டை எடுத்து வச்சதுக்காகவே ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா இந்த வீட்டில் இவங்களை விட உழைப்பு போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. பார்வதி, தர்பீஸு, உழைப்புனா என்ன? கண்டென்ட் தாங்க. கண்டென்ட் கொடுத்தா தானே அந்த வீட்டில் வந்து கொஞ்சமாச்சும் சுவாரஸ்யம் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இவங்களை விட ஏன் கனியக்கா, எஃப்ஜே எல்லாருமே கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் வியானா 2-3 இடத்துல வந்து கியூட் ரியாக்ஷன் பண்ணிட்டு 2-3 இடத்துல வந்து ஒரு பாயிண்ட்டை சரியாக எடுத்து வச்சிட்டா உடனே உங்கள் டைட்டில் என்னதான் என்னடா இது அநியாயமாக இருக்குது. அப்புறம் உழைக்கிறவனுக்கும் அங்கிருந்து கண்டென்ட் கொடுக்குற உசுரை கொடுத்து கண்டென்ட் கொடுத்து ஒருத்தவங்களாம் கார்னர் பண்ணப்பட்டு பைத்தியமாக்கப்பட்டிருக்காங்க. பார்வதி, தர்பீஸு, சபரி, ரம்யா எல்லாரும் வாங்கியிருக்காங்க. இந்த அம்மா வருவாங்களா, 2 பாயிண்ட் எடுத்து வைப்பாங்களா, வீக்கெண்டில் வந்து கிளாப்ஸ் வாங்கிட்டு நான் கியூட்டுன்னு சொல்லிட்டு டைட்டில் வாங்கிட்டு போடுவாங்களாம். இதுக்காக வந்துறீங்க, இந்த முகத்திலே கிடைக்கணும். இதை தான் வந்து அவர் சொல்லும் பொழுது இவங்க வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி எதுவும் இல்லை போல இருக்கு. உடனே இவர் சொல்கிறாரு அமித், மேடம் வியானா மேடம், நீங்கள் அக்செப்ட் பண்ணுறதுக்காக நான் வந்து சொல்லாமல் இருக்க முடியாது, நான் என்ன பார்த்தனோ அதை தானே சொல்ல முடியும், எப்படி நான் என்ன பார்த்தனோ அதை தானே சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது தேவைதாங்க வியானாவுக்கு. வியானா நேற்றுக்கு VijaySethupathi வந்து கூப்பிட்டு பாராட்டுறாரு, ஆடியன்ஸை கைத்தட்ட சொல்கிறாரு. நல்லா நோட் பண்ணுங்க. நான் ஆல்ரெடி வியானாவுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். வியானாவை வந்து பிக்பாஸ் ப்ரொமோட் பண்ணுது. ஏன்னா வியானாவை சொன்ன ஒரு பாயிண்ட்டை கூப்பிட்டு வச்சு நீங்கள் வந்து சிறப்பாக செம்மையாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக இருக்கட்டும், சம்மந்தமே இல்லாமல் அது பேசிக்கிட்டு காசிப் எடுத்து போட்டதாக இருக்கட்டும், நேற்று VijaySethupathi கூப்பிட்டு ஆடியன்ஸை கூப்பிட்டு கைத்தட்டில் வைக்கிறதெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போது கண்டென்ட் கொடுக்குறவங்க, உழைக்கிறவங்க, டாஸ்கில் விளாடுறவங்க இவங்களுக்கெல்லாம் மரியாதை இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு 2 பாயிண்ட் எடுத்து சொல்லிட்டு அப்படின்னா அங்கே இருக்க எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல எல்லா இடத்துலையும் ஒரு பாயிண்ட்டை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, ஒரிஜினலாக ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு இல்லாத பாராட்டு வியானாவுக்கு மட்டும் ஏன் எக்ஸ்ட்ரா புஷ் கொடுக்குறீங்க? அவங்கள வந்து ஒரு டாப் 5 இல்லைனா டைட்டில் வின்னர் அப்படி ஏதாச்சும் பிளான் பண்ணிருக்கீங்களா என்னன்னு தெரியல. இப்பயும் சொல்கிறேன், நாளைக்கே வியானா நல்லா கேம் ஆடி, நல்லா டாஸ்கில் விளையாடி, நல்லா கண்டென்ட் கொடுத்து, எல்லா ஆர்குமெண்ட்லையும் கலந்துக்கிட்டு பர்ஃபெக்டாக இருந்து பாயிண்ட் எடுத்து வச்சாங்கன்னா நம்மளே சப்போர்ட் பண்ணுவோம், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம். அதை விட்டு விட்டு சும்மா 2 கியூட் ரியாக்ஷன்னா இதில் வேற என்ன சொல்கிறாங்கன்னா சவுண்டை கூட கம்பேர் பண்ணுறாங்க, சவுண்டு கூட ஒப்பிடுறாங்க. நான் போன சீசன் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். நான் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரீசன் வந்து கியூட் ரியாக்ஷனுக்காக இல்லை. She is raw and real. Raw and real வேற, ஃபேக் வேற. சௌந்தர்யா ஃபுல் அண்ட் ஃபுல் ரியலான ஒரு பர்சன். அவங்க வந்து எந்த இடத்துலையுமே நடிச்சிருக்க மாட்டாங்க. நான் இப்படின்னா நான் இப்படி தான், உனக்கு பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இதே வியானா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேக்கு. ரெண்டாவது சௌந்தர்யா கிட்ட ஒரு கியூட் ரியாக்ஷன் சொல்றீங்கல்ல, உடன்பாடு இல்லைனாலும் நான் சொல்கிறேன், அது உங்களுக்கு நேச்சராகவே இருக்குது, எல்லா நேரத்துலையும் அப்படி தான் இருப்பாங்க. பட் ஆனால் வியானா அங்கே உட்காந்து பேசும்போது வந்து நார்மலாக பேசுகிறாங்க. அது என்ன வீக்கெண்டில் VijaySethupathi வந்துட்டு மட்டும் ஒரு மாதிரி க்யூட்டாக பேசுறது, அப்படியே கிரிஞ்சாக பேசுறது, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருங்க. உங்களை சப்போர்ட் பண்ண வேணாம்னு சொல்ல, பிஆர் நண்பர்களே சப்போர்ட் பண்ண வேணாம்னு சொல்ல, கொஞ்சமாச்சும் நியாயமாக சப்போர்ட் பண்ணுங்க. சும்மா இது ஒன்றுமே இல்லாமல் உருட்டாதீங்க, மக்கள் நம்ப மாட்டாங்க. நீங்கள் வந்து நீங்கள் 4 பேர் பிஆராக இருக்கிற 4 பேர் மட்டும் தான் உருட்டிக்கிட்டு இருக்கலாம், போஸ்ட்டை போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து திவ்யா கணேஷ் வராங்க. திவ்யா கணேஷ் வெளியில் இருக்கும்போது என்ன சொன்னாங்க, எல்லாருக்கும் நான் கிளாஸ் எடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அவங்க அதே மாதிரி தான் டீச்சர் மாதிரி தான் வந்து பேசிக்கிறாங்க. இன்னும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் திவ்யா கணேஷ் கிட்ட அமித் அளவுக்கோ இல்லை அவங்க அளவுக்கோ போட்டு புழக்காம ரொம்ப டீசெண்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கெல்லாம் இண்டிவிஜுவலாக ஒரு டெக்கரம் இருக்கும், ஒரு டிசிப்ளைன் இருக்கும், ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் எங்கே போச்சு, இதெல்லாம் முதல்ல எங்கே போச்சு, நீங்கள் வந்ததுலேருந்து 21 நாளாக இந்த நல்ல பழக்க வழக்கங்கள்லாம் எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. கரெக்டு தானே? உங்களோட டிக்னிட்டி, டிசிப்ளின், டெக்கரம், ஸோ இதெல்லாம் எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்வதிட்ட கேட்குறாங்க. பார்வதி வெளியில் இருக்கும்போது அதை பேச போகிறாங்க, இதை பேச போகிறாங்க, இந்த கொஷினை வந்து முன்வைக்க போகிறாங்க. ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெளியில் இருந்த பார்வதி முற்போக்கான பார்வதி, அதாவது வந்து ப்ராக்ரெசிவான மைண்ட் செட் உள்ளவங்க. அவங்க வந்து பிற்போக்குத்தனமாக யாராச்சும் ஏதாச்சும் பேசிட்டா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, அதுக்கு அதை மாதிரி நிறைய கருத்துக்களை உள்ள வந்து சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா எந்நேரமும் புலம்பிக்கிட்டு இருக்கிறது. அப்போ அதெல்லாம் எங்கே போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. டெக்காரம் அதெல்லாம் எங்கே போச்சு, பார்வதி கிட்ட இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு எங்கே போச்சு அப்படிங்கிறத வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து தர்பீஸ் வழக்கம் போல் வர்றவன் எல்லாரும் தர்பீஸை போட்டு பொழுதிங்கன்னா என்ன பண்ணுவார் தர்பீஸு? ஒன்றுமே இல்லை. இங்கே இருக்கிற 16 கண்டஸ்டன்ட் 17 கண்டஸ்டன்ட்டுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் தகுதி இருக்கிறதுனால தான் அந்த பிக்பாஸ் வீட்டுக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. அப்படி இங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தகுதி இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா பிக் பாஸ்கிட்ட சொல்லிட்டு கதவை திறந்து வைப்பாங்க, வெளியில் ஓடிப்போனாயே அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. நான் சொல்லலைங்க, நான் சொல்லலை, திவ்யா கணேஷ் சொல்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப டீசெண்டாக சொன்னாங்க. நான் வந்து அதை கொஞ்சம் எப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினச்சதோ அதே மாதிரி சொல்கிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா இவர் தான் தகுதி தராதரம் பார்த்து பேசுகிற ஆளாச்சு. எல்லாரும் கூட வந்து இவரோட தராதரம் தகுதி, இந்த யூனிஃபார்ம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஸ்கூலில் கொண்டு வராங்களா, அது எதுக்கு தெரியுமா? யாரும் உயர்ந்தவங்க இல்லை, யாரும் தாழ்ந்தவங்க இல்லை, யார்கிட்டையும் வந்து பணம் இருக்கிறவங்க இல்லை, பணம் இல்லாதவங்க அப்படின்னு இல்லாமல் எல்லாரும் சரிசமம் தான் அப்படிங்கிறத மையப்படுத்துறதுக்காக தான் அந்த யூனிஃபார்ம் அப்படிங்கிற விஷயம். பிக்பாஸ் அப்படிங்கிற ஒரு தளம் தான். பிக் பாஸ்ல நீ உள்ளே போயிட்டீங்கன்னா நீ மேலே கீழே பணக்காரன், இது பிக் பாஸுக்கு மட்டும் பொருந்தாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிக்பாஸ் அப்படிங்கிறது ஒரு சமூகம், ஒரு சமூகத்தோட பிரதிபலிப்பு தான் பிக்பாஸ். ஒரு சொசைட்டியில் எப்படி நல்லவன் கெட்டவன் தீங்கு நினைக்கிறவன் துரோகி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான ஆட்களும் இருப்பாங்களோ அவங்களோட ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த பிக்பாஸ் வீடு அப்படிங்கிறது. ஸோ அந்த வீட்டில் போயிட்டு நீ மேலே கீழே நீ தராதரம் இல்லவன் தகுதி இல்லாதவன் சொல்லலாம் சொல்லவே முடியாது. அங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு தகுதியோடு இருக்கிறதுனால தான் அங்கே போய் நிற்கிறீங்க. எல்லாருக்குமே இருக்கிறது தகுதி. நான் இன்க்ளூடு வாட்டர் மெலானுக்கு சேர்த்து தான் சொல்கிறேன். நான் வாட்டர் மெலானை வந்து தகுதி இல்லாத ஒரு ஆள் அப்படின்லாம் சொல்லவே இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் நீ ஏதோ ஃபேமஸ் ஆகிட்ட, அது நெகட்டிவாக ஃபேமஸ் ஆனாலும் ஃபேமஸ் ஆகிட்ட, உங்ககிட்டயே ஒரு திறமை, படிப்பு ஏதோ ஒன்று இருக்குது. ஸோ அதை வச்சு பேசாமல் உன்னோட திறமையை காமிக்காமல் திரும்ப வெளியிலேருந்து ஆக்சுவலாக வெளியில் உனக்கு ஒரு பேர், கெட்ட பேர் இருக்குது, அந்த பேரை மாற்றுறதுக்காக தானே பிக்பாஸ் போகணும். அங்கே போயிட்டு திரும்ப திரும்ப சம்மந்தம் இல்லாமல் நான் வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறதுலாம் வேஸ்ட்டான ஒரு விஷயம். இதை தான் திவ்யா கணேஷ் வந்து சுட்டி காட்டுறாங்க, வெளியே போடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் நண்பர்களே இன்னைக்கு நடந்த விஷயங்கள். இந்த ப்ரோமோ 4 ப்ரோமோக்களில் பார்த்த விஷயங்கள் தான் இன்னைக்கு மெயின் எபிசோடில் வரப்போகுது. அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போட்டுறாங்களே தவிர முழுசாக, ஏன்னா நமக்கு காமிச்சது வந்து பார்வதி, வாட்டர்மேன் இவங்கள கலாச்சாரம் மட்டும் தான் காமிச்சிருக்காங்க. இன்னும் யார் யாரை பற்றி என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து மெயின் எபிசோட் வந்தால் தான் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. 4 பேர் வந்தாங்கல்ல, 4 பேரில் வந்து யார் சிறந்ததாக ரோஸ்ட் பண்ணாங்க, யார் பர்ஃபெக்டாக உங்களோட கருத்தை முன் வச்சு முகத்திரை கிழித்தார்கள் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ வந்து ஒரு லைக்கை போட்டு விடுங்க. வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.